Hello guys, இன்றைக்கி வீடியோவில் Gmail account நியூவாக எப்படி create பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு உங்களோட Google Chrome browser open பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் டாப் ரைட்டில் த்ரீ டாட்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். நியூ இன்காக்னிட்டோ டேப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காக நியூ இன்காக்னிட்டோ டேப்பில் நம்ம பண்ணுறோன்னா, நீங்கள் ரெகுலராக ப்ரௌஸ் பண்ணுற மாதிரியே நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் ஒரு Google அக்கௌண்ட்டை நம்ம யூஸ் பண்ணிருப்போம், அந்த அக்கௌண்ட்டுக்கே தான் போகும். உங்களால் நியூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணால் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ அப்படி ரிமூவ் பண்ணணும்னா டோட்டலாகவே உங்கள் ஃபோன்லேருந்து Gmail அக்கௌண்ட்டை நம்ம டெலீட் பண்ணணும். ஸோ அதை நான் Google அக்கௌண்ட்டை கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணால் தான் பண்ண முடியும். ஸோ அப்படி பண்ணுறது நமக்கு கஷ்டம். அது வேணால் ஈஸியான மெத்தட் நம்ம இந்த மெத்தடில் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த டேப் பண்ணுறோம். இங்கே நீங்கள் மேலே சர்ச் வந்துட்டு க்ரியேட் நியூ Gmail account அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு க்ரியேட் அ Gmail அக்கௌண்ட்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்தீங்கன்னா க்ரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இது சைன்இன் பண்ணுறதுக்கான பேஜ். நம்ம இந்த இடத்துல நியூ அக்கௌண்ட் தான் க்ரியேட் பண்ணணும். ஸோ கீழே இருக்கிற க்ரியேட் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஃபார் my personal use அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேம் உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. என்னோட நேம் சதீஷ் நான் கொடுக்குறேன். லாஸ்ட் நேம் குமார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுங்க. இந்த இடத்துல வந்துட்டு உங்களோட பர்த் டேட், ஜெண்டர் கேட்கும், அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் என்னோட சும்மா டம்மி டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் வீடியோக்காக. நெக்ஸ்ட் கொடுங்க. இந்த இடத்துல உங்களோட யூசர் நேம் செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ இந்த யூசர் நேம் தான் உங்களோட இமெயில் ஐடி. ஸோ இந்த இடத்துல உங்களோட இமெயில் ஐடி எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. உங்களுக்கு அந்த இமெயில் ஐடி யூசர் நேம் வந்துட்டு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அக்செப்ட் ஆகும். இல்லைனா வந்துட்டு ஆல்ரெடி டேக்கன், வேறு எது ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எரர் மெசேஜ் வரும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு user name Satish dot Q W E R T Y QWERTY அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இந்த யூசர் நேம் ஆல்ரெடி டேக்கன் இருக்குது. ஸோ நம்ம வேறு ட்ரை பண்ணுவோம். குவர்ட்டி ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணுறேன். இல்லை ஆல்ரெடி அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே காமிக்குது. ஸோ நீங்கள் அதையும் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதையே கூட செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறேன். ஸோ இதுவும் ஆல்ரெடி டேக்கன் இருக்குது. So Satish dot QWERTY dot double four one two அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இது வந்துட்டு எனக்கு அக்செப்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இமெயில் வந்துட்டு எனக்கு ஓகே. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கணும். ஸோ பாஸ்வேர்டு வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. Gmail at one two three அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன். ஷோ பாஸ்வேர்ட் கொடுங்க. ஸோ ரெண்டு பாஸ்வேர்டுமே வந்துட்டு கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு, சேமாக கொடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இது நான் வீடியோக்காக நான் டம்மியாக கொடுக்குறேன். ஸோ இந்த இமெயில் பாஸ்வேர்ட் நான் இந்த ரெக்கார்டிங் முடிஞ்சதானே நான் சேஞ்சும் பண்ணிவிடுவேன். ஸோ யாரும் ட்ரை பண்ண வேணாம் லாகின் பண்ண. இது சும்மா டம்மி இமெயில் தான். நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். ஸோ உங்கள் கையில் இருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்து கோட் ரிசீவ் ஆகும். கோட் கொடுங்க. நீங்கள் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பருக்கு கூகுள் கோட் சென்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கோடை இங்கே வந்து என்டர் பண்ணுங்கள். கோட் ஃபில் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ ரெக்கவரி இமெயில் அட்ரஸ் கேட்கும். ஸோ அதில் நீங்கள் ஆல்ரெடி இப்போ கரண்ட்டாக ஃபோனில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு இமெயில் அட்ரஸை கொடுத்துக்கோங்க.
இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் இப்போ இருக்கிற இந்த நம்ம செலக்ட் பண்ண இமெயில் ஐடியோட வரும். இந்த அக்கௌண்ட் இன்ஃபோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. I agree கொடுங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டு email account new email account create பண்ணியாச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுடைய இமெயில் கூகுள் அக்கௌண்ட்டோட ஹோம் பேஜ் வரும். உங்களோட பர்சனல் இன்ஃபோவில் வந்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே கான்டாக்ட் இன்ஃபோவில் உங்களோட new email I D, recovery email I D இருக்கும். ஸோ ஃபோனில் வந்துட்டு உங்களோட ஃபோன் நம்பர் வந்துட்டு ரெக்கவரி ஃபோன் நம்பராக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட் நோ கொடுத்து உங்களோட ஃபோன் நம்பரையே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கூகுள் கோட் ரிசீவ் பண்ண சேம் ஃபோன் நம்பரே கொடுத்து கூட நீங்கள் வந்துட்டு ரெக்கவரி ஃபோன் நம்பராக செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்துட்டு இன்னுமே சேஃபாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், இவ்வளோ தான் உங்களோட இமெயில் ஐடி கிரியேட் பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.